நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, இனி நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்ப்படை சேர்ப்போம். இனி பஞ்சை பராதைகள் துஞ்சி இறந்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம். நெஞ்சில் பாரத்தை வேருடன் சாய்ப்போம். ஓட்டை குடிசைக்குள் கூட்டு குடும்பங்கள் வாட்டி வதைவதை மாற்றி அதை மாளிகை மஞ்சத்தில் ஏற்றி இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று நாட்டுவோம் படை கூட்டி விழி காட்டுவோம் மணல் ஊட்டி. ஆலை அரசுகள் சோலை மிராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதைத்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழு களைவதை பாரும், அந்த கூட்டத்தை ஓரணி சேரும். கூடிக் களைகின்ற நாடக மேடையின் கோஷத்தை நம்பிய ஏழை பெரும் கூட்டத்தை நம்பிய கோழை. எட்டு மாடி மனிதரின் மஞ்சத்தில் ஆடிடும் மந்திரிமார்களை நம்பி இன்னும் வாழ்வது பொருள் என்ன தம்பி? பாதை படுக்கைக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாக. உயர் காதல் கலை கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்கள் ஆள நாம் கண்டதுதான் கதை நீள. மூடிய கைகளை மேலுயர்த்துந்தன் மூச்சினில் கனல் விட்டு காட்டு, உந்தன் பேச்சினில் புரட்சியை ஊட்டு. பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் நாட்டில் என் பாட்டு.